அனைவருக்கும் வணக்கம். Nida farm India சேனல்லேருந்து நம்ம இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, மார்க்கெட் ப்ரைஸ் என்ன இருக்குது, நம்ம இந்த மாதிரி பூ வந்து நல்லா குண்டு குண்டாகவும் தெளிவாகவும் வர்றதுக்கும் நமக்கு என்ன வழிமுறைகள் இருக்குது அதை பற்றி பார்ப்போம். இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, பூ வந்து எண்ணிக்கை குறைவாக இருக்கணும், எடை வந்து நல்லா கூடுதலாக இருக்கணும். இதனுடைய ஃபண்டமெண்டலையும் நம்ம பார்ப்போம், சரிங்களா? இதுக்கு என்னென்ன உரம் தேவை, என்னென்ன மருந்து தேவை, இதை பற்றி நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில். இந்த வீடியோட எண்டு பகுதியில் நான் இந்த இந்த வாரத்தில் நான் என்ன மருந்து அடித்தேன் அப்படிங்கிறத நான் மறுபடியும் ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை கொஞ்சம் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணுங்கள். ஒன்று. இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னாங்க, நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, நேற்று தான் பார்த்துருந்தேன். அதில் நிறைய பேர் நான் ரிப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணணுன்னு தான் எனக்கும் ஒரு பேராவல் பேராசை. ஆனால் என்னோடய தொழில் நிமித்தமாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பிஸி, எக்ஸ்ட்ரீம் லெவலில் பிஸியாக இருக்குன்றதுனால நான் வந்து யாருக்குமே நான் ரிப்ளை பண்ண முடியாமல் ஒரு சூழல் ஏற்பட்டது. அது நான் வந்து கொஞ்சம் நிறையா ஒர்க் ஷெடியூல் வந்து எனக்கு நிறையா இருக்குது. நான் அதை அது அந்த காரணத்துக்காக தான் நான் வந்து அதை இன்னும் ரிப்ளை பண்ணல. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது ஒரு விஷயம் என்னென்னா, நான் வந்து இந்த வீடியோவில் நான் என்ன விஷயம் சொல்கிறேனோ அதுதான் நான் உங்களுக்கு வந்து பர்சனலாக நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணாலும் நான் அதுதான் சொல்ல போகிறேன். ஏன்னா நானும் உங்களை மாதிரி ஒரு விவசாயி தான். நான் வந்து எந்த ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்டில் வந்து நான் பெருசாக ஒன்றும் சாதிக்கணுங்கிறதுலாம் என்னுடைய நோக்கம் இல்லை. நான் வந்து இந்த விவசாயத்தில் உள்ளே வரும்போது நான் ஒரு ஜீரோ நாலேஜ் வச்சுட்டு தான் உள்ளே வந்தேன். அதை வந்து நான் எப்படி வந்து ஓவர் கம் பண்ணேன், அதை எப்படி நான் வந்து இன்றைக்கி ஒரு விவசாயியாக மாறினேன் அப்படிங்கிறத ஒரு இன்ஸ்பிரேஷன் இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும், நாலு பேருக்கு தெரியட்டுமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த யூடியூப் சேனலு. அதனால தான் நம்ம வந்து நமக்கு நாமே வந்து பகிர்ந்துக்கிட்டு நமக்கு நாமே வந்து விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், அதை ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த இந்த யூடியூப் சேனலை நான் ஸ்டார்ட் பண்ணது. அதனால் இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட ஒரு அறநூறு வீடியோக்கு மேலே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது எல்லா மருந்தும் நான் சொன்ன எல்லா மருந்தும் மல்லிகை செடி உகந்த மருந்து தான். அதில் நான் என்ன ட்ரெண்டிங்காக நான் இப்போ என்னென்ன பண்ணுறாங்கிறது நான் அப்பப்போ வீடியோ போடும்போது இந்த ஃபோட்டோ அட்டாச் பண்ணிகிட்டே இருக்கேன். நீங்கள் அதையும் பாருங்கள். அதில் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, நிறைய பேர் இந்த என் ஸோ ரோவர்ஸோட என்பிகே ரேஷியோ அப்படின்னு. ரோவர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு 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 என்பிகே பர்சன்டேஜ் இருக்குது. சில இடத்துல வந்து பன்னெண்டு பன்னெண்டு இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு ரோவர்ஸ்க்கும் ஒரு கம்பெனிக்கும் வந்து வித்தியாசம் இருக்கும். நீங்கள் வாங்குகிற அதே ரோவர்ஸ் மருந்துலேயே பேக் சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் என்னென்ன கண்டென்ட் இருக்குங்கிறது வந்து தெளிவாகவே போட்டிருப்பாங்க. நீங்கள் அதை பார்த்தா கூட உங்களுக்கு புரியும். இல்லைன்னா கடைக்காரங்கிட்ட கேட்டால் கூட சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் என்ன மாதிரி எந்த ரோவர்ஸில் நீங்கள் வாங்குறீங்க அப்படிங்கிறத வந்து எனக்கு தெரியாமல் வந்து நான் உங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு முடியல. அதனால் நீங்கள் வந்து ரோவரஸ் அப்படிங்கிறது நான் என்பிகே கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டேன். அதில் என்ன பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்து நீங்கள் வாங்குறப்ப நீங்கள் உங்களுக்கே தெ கூடவே தெரிஞ்சிடும். என்பிகே பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் பார்த்திங்கன்னா கண்டென்ட் வந்து பத்தொம்போது பத்தொம்போது பதினெட்டு பதினெட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா வேரியேஷனில் வந்து என்பிகேல உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா என்பிகே வந்து பதினாறு பதினாறு பதினாறு, பன்னெண்டு பன்னெண்டு பன்னெண்டு, அதுக்கப்புறம் பத்தொம்போது பத்தொம்போது பத்தொம்போது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இருபத் இருபத்தெட்டு இருபத்தெட்டு ஜீரோ, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இருபது இருபது ஜீரோ பதிமூணு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இருபது இருபது, அதுக்கப்புறம் ஜீரோ இரு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு இருக்குது ஒரு பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் எட்டு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா என்பிகேல என் பர்சன் என் வந்து நைட்ரஜன் வந்து பார்த்திங்கன்னா எட்டு, பாஸ்பரஸ் இருபது, பொட்டாஷ் இருபது. ஸோ இது வந்து எல்லா ரேஷியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் மூணும் சம அளவு இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது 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 பதினாறு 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 அந்த மாதிரி இருக்கும். இருபத்தொன்று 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 இப்படி இருக்கும். இருபது இருபது ஜீரோ பதிமூணுன்னு பார்த்தா இருபது என்பி என் நைட்ரஜன், பாஸ்பரஸ் இருபது, பொட்டா இது பா பொட்டாஷ் வந்து ஜீரோ, சல்ஃபர் வந்து ப கே சாரி கே வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு பர்சன்ட். இதில் வந்து நமக்கு என்ன புரிஞ்சிக்க வேண்டியது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாரி இருபது இருபது ஜீரோ பதிமூணில் கே வந்து ஜீரோ, சல்ஃபர் வந்து பதிமூணு பர்சன்ட். ஓகே, இப்போ நம்ம இந்த ரேஷியோ வந்து பார்த்தோம்னா ஏன் இந்த ரேஷியோ வந்து இப்படி மாறி மாறி இருக்குது, அந்த ஒரு சந்தேகம் உங்களுக்கு எல்லாருக்கும் வரும். அந்த சந்தேகம் வந்து மே வர்றதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த இடத்துல நம்ம நைட்ரஜன் வந்து கூடுதலாக தேவையில்லையோ அங்கே வந்து நைட்ரஜன் பர்சன்ட் கம்மியாக வாங்குவாங்க. எங்கே நமக்கு பாஸ்பரஸும் தழை த ம மணிச்சத்தும் சாம்பல் சத்தும் எங்கே அதிகமாக வேணுமோ, பாஸ்பரஸும் பொட்டாசும் எங்கே அதிகமாக வேணுமோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது என் பி பிவும் வந்து கேவும் வந்து அதிகமாக வாங்குவாங்க. இது வந்து அவங்களோட விவசாயம் என்ன விவசாயம் பண்ணுறாங்க, அந்த விவசாயத்துக்கு என்ன கண்டென்ட்டான உரம் வேணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம பண்ணுறோம். இப்போ நமக்கு பண்ணுற விவசாயத்தில் பார்த்திங்கன்னா நைட்ரஜன் வந்து பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நல்லது. அதாவது அதுக்கான காரணம், நம்ம செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு பெரிய மரமாகவோ அல்லது பெரிய கொடியாகவோ வளர்க்கணுங்கிறத தேவையில்லாதது, அவசியம் இல்லாதது. நைட்ரஜன் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாகவே வந்து பார்த்திங்கன்னா செடியோட வளர்ச்சியை வந்து அளவுக்கு அதிகமாக வந்து ஊக்குவிக்கும். இதுதான் நைட்ரஜனோட மெயினான கண்டென்ட்டு. எப்பேற்பட்ட செடியும் வளரலை அப்படின்னா நைட்ரஜன் போட்டிங்கனாலே நமக்கு நிறையா இது வந்து நமக்கு வளரும். அதனால தான் யூரியாவில் வந்து பார்த்திங்கன்னா full and full nitrogen content அதிகமாக உள்ள ஒரு உரம் என்னன்னு கேட்டிங்கன்னா யூரியா. அது கிட்டத்தட்ட நான் அறுபது பர்சன்ட்டுக்கு மேலே வந்து யூரியா இருக்குது. யூரியாவில் ஃபுல்லாக நைட்ரஜன் பர்சன்ட் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் நைட்ரஜன். எப்படி பொட்டாஷ் அறுபது பர்சன்ட்டில் வந்து அறுபது இருக்குது, எண்பது இருக்குது, அதில் எல்லாமே பொட்டாஷ் மட்டும்தான் இருக்கும்.
அந்த பொட்டாஷ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடிகளுக்கு வந்து என்னென்ன பயன்படுது படுது அப்படின்னா இதுதான். சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரத்துக்கு வந்து என்பிகே உரம் வந்து நல்லா வரும். அதில் நைட்ரஜன் வேணும், தழை தழை மணி சத்து, சாம்பல் சத்து வேணும். அப்போது தென்னை மரத்துக்கும் நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தேக்கம் தேக்கு மரத்துக்கும் நல்லது, முருங்கை மரத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது என்பிகேலாம். மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் இது வந்து நல்லது. ஆனால் என்பிகேல வந்து பதினாறு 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 இந்த மூணு உரத்தில் நம்ம வாங்குறதுல ரொம்ப ரொம்ப பயன்பாடு. ஏன்னா பதினாறு ஏன் கம்மியாக வாங்குகிறோன்னா விலையும் கம்மி, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நைட்ரஜனும் கொஞ்சம் கம்மி பர்சன்ட்டு. நீங்கள் இதே பத்தொம்போது பத்தொம்போது வாங்க. இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா பதினாறு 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 உரம் ஒரு மூட்டை ஆயிரத்தி நானூறுரூபா ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா இன்றைக்கி ரேட்டு விற்குது அப்படின்னா பத்தொம்போது ஆல் நைன்டீன் உரம் மூட்டை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு மூணாயிரம் வரைக்கும் போயிடுச்சு இப்போது. ஸோ அதேமாதிரி இருபத்தெட்டு இருபத்தெட்டு ஜீரோ இருக்குது பாருங்கள், அதுவும் கிட்டத்தட்ட மூணாயிரம் கிட்ட போயிடுச்சு உரம். ஸோ நம்ம வந்து எவ்ரி மந்த் நம்ம உரம் உரம் போடுறோம், டுவெண்ட்டி டேஸ் தேர்ட்டி டேஸ்க்குள்ளே உரம் போடுறோம் போடுறோம் அப்படின்போது நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி சீப்பாக கொஞ்சம் விலை கம்மியான உரத்தை வாங்கி போடுறது தான் நமக்கு சாமர்த்தியம். ஏன்னா நம்ம எவ்ரி மந்த் நம்ம உரம் போடுறோம். இப்போ தென்னை மரத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மூணு மாதம் ஒரு முறை உரம் போட சொல்லியிருக்காங்க. மாதம் மாதம் கூட போடலாம். போடுறதுல எந் எல்லா மண்ணுக்கும் தகுந்த உரம் நீங்கள் எல்லா டைம்லும் போடலாம். ஆனால் அந்த போடுற உரத்தால் நம்ம மண்ணும் கெட்டு போகக்கூடாது. ரெண்டாவது நம்ம அளவுக்கு அதிகமாக நம்ம உரத்தை கொட்டினாலும் ஒரு வகை பிரயோஜனமும் கிடையாது. ஒருத்தருக்கு எவ்வளோ பசிக்குதோ அவ்வளோ தான் சாப்பிட முடியும். அதுக்கு அண்டாவே தூக்கி முன்னாடி வச்சா கூட அவங்களால சாப்பிட முடியாது, வேஸ்ட்டு தான். அதே மாதிரி தான் செடியும் செடியும் மரமும் எல்லாமே அப்படி தான். ஏன் நம்ம வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு உரத்தை வைக்க சொல்கிறோம்? ஏன்னு கேட்டால் அதுக்கு மேலே போட்டால் அந்த செடி எடுத்துக்காது. அந்த செடிக்கு தேவையான உரமே அவ்வளோதான். அதுதான் ஸ்லோவாக கரைஞ்சி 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 ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு அந்த உரத்தை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதனோட சத்து வந்து மண் வந்து அப்சர்வ் பண்ணும். இதேமாதிரி ஆட்டு எருவும் சரி, மாட்டு எருவும் சரி, இதெல்லாம் கண்டென்ட்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஏன் நிற்குதுன்னா ஸ்லோ ப்ராசஸ். அது எல்லாமே அது ஸ்லோவாக. இப்போ என் மரத்துக்கு தென்னை மரம், தேக்கு மரம், ச சந்தன மரம், செம்மரம், முருங்கை மரம் எல்லா இடத்துலையும் போய் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ரெண்டு கைப்பிடி, நான் இது ரெண்டு கை அளவு மூணு கை அளவு பார்த்தீங்கன்னா ஆட்டு சாணி வந்து குமிச்சு வச்சுருப்பேன் செடியாக மரத்தாண்ட. ஏன்னா ஸ்லோவாக வேலை செய்யும். அப்போ நம்ம அந்த மாதிரி ஸ்லோவாக வேலை செய்கிறப்போ மல்லிகை செடியை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓவர் ஹீட் ஆகக்கூடாது. ஓவர் ஹீட் ஆச்சுன்னா மல்லி செடி எரிஞ்சிடும் ஒன்று. ரெண்டாவது ஒரு எருவு இருக்கிற இடத்துல கரையான் ப்ளஸ் அந்த புழு தாக்குதல் அதிகமாக இருக்கும். அதனால் மல்லியை பொறுத்த வரைக்கும் எருவு வந்து அவ்வளோ சூட்டபுளாக இருக்காது. ஆனால் ஒரு சிலர் பண்ணுறாங்க. ஆனால் அதை வந்து எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா அமிர்த கரைசல் முறையில் பண்ணுறாங்க. சாணி ஒரு மா மாட்டோட கோமியத்தை எல்லாம் கரைச்சி அது வந்து செடியில் வந்து ட்ரிப்பில் அந்த மாதிரி பண்ணுறாங்க. நம்ம ராவாக கொண்டு போய் போடும்போது அது கொஞ்சம் கஷ்டம். அதனால தான் உரத்தை வந்து நம்ம சஜஸ்ட் பண்ணுறோம். அந்த உரத்தோடு சேர்த்து நம்ம வந்து மேலே ஸ்ப்ரேயிங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நோய் தாக்கத்தில் அதிகமாக இருக்குது, புழு தாக்கத்தில் அதிகமாக இருக்குது, செம்பன் தாக்கத்தில் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக சிமோடிஸ் போயிடுங்க. சிமோடிஸ் தைமோதேசியம் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டு அதில் அது ரெண்டுமே சேர்த்துங்க. கூட வந்து பேந்தால் சேர்த்துங்க, அது ரொனோஃபின் சேர்த்துங்க, நாலும் சேர்த்து நீங்கள் அடிங்க. உங்களுக்கு வந்து துளிர் அதிகமாக வேணும், நல்லா துளிர் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா சல்ஃபர் வந்து ஒரு டேங்க் ஐம்பது கிராமும், ஆல் நைன்டீன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேங்க் இருபத்தஞ்சி கிராம் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நீங்கள் போரான் வந்து கொஞ்சம் கூட சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நீங்கள் அடிச்சிங்கன்னா துளிரும் நல்லா வரும், நோய் தாக்குதலும் கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கும், பூவும் வந்து நமக்கு எதிர்பார்க்குற அளவுக்கு நமக்கு பூவும் வரும். பூ வர்றதுக்கு நிறையா டானிக் இருக்குது. அந்த டானிக்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய இதெல்லாம் இருக்குது, டபுள் அப்படிங்கிற மருந்தெல்லாம் இருக்குது. அதை வந்து நீங்கள் வந்து இது பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து இன்னொரு இது விப்புல்னு ஒரு மருந்து இருக்குது, அதுவும் நல்லாயிருக்கு. கொஞ்சம் காஸ்ட்லியாக நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா எம்சி செட்டு, எம்சி எக்ஸ்ட்ரா அப்படிங்கிற ஒரு மருந்தெல்லாம் இருக்குது. நீங்கள் அதை வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீடியோ வந்து நீங்கள் வந்து ஒன்றுக்கு ரெண்டு மூணு தடவை ரிப்பீட் பண்ணி கூட கேளுங்க. நான் சொன்ன அந்த மருந்தெல்லாம் தாராளமாக உங்களுக்கு வந்து கடையில் அப்படிங்க போய் அப்படியே காப்பி பண்ணிவிட்டு அப்படியே சொன்னேன் சொன்னாலே போதும், அவங்க கடைக்காரங்க எடுத்து கொடுத்துருவாங்க. அது அது ஒரு பெரிய ஒரு இது இல்லை. அதனால் அந்த கெமிக்கல் நேமெல்லாம் என்னன்ற கேட்குறது, அப்புறம் அந்த மருந்து வாங்கி என்ன பண்ணுறது எது பண்ணுறதுலாம் கேட்குறதுக்கு பதிலாக நம்ம அந்த மருந்து வந்து நம்ம நான் சொன்ன பாருங்கள், ரெனோஃபின்னு, எம்சி செட்டு, எம்சி எக்ஸ்ட்ரா, அதுக்கப்புறம் பேந்தாலு, அதுக்கப்புறம் தைமத்தேசியமு, சிமோடிஸு, இதெல்லாம் நீங்கள் அப்படியே ஜஸ்ட்டு கேட்டுட்டு ஒரு நோட் பண்ணிக்கிங்க. கெமிக்கல் நேம்ஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாங்க, ஒரு பிராண்ட் இன்னொரு பிராண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் மாறலாம். கெமிக்கல் நேம் ஒன்றா தான் இருக்கும், ஆனால் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும் இல்லைங்களா? இது வந்து நீங்கள் கடையில் நீங்கள் கேளுங்க, அவங்க மல்லி செடிக்கு பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து சொல்லுவாங்க. என்னோடய தாழ்மையான ஒரு கூற்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வாரத்தில் ரெண்டு மருந்து நீங்கள் அடிக்க போகிற நண்பர்களாக இருந்தீங்க அப்படின்னா பத்து லிட்டருக்கு ஒரு பதினஞ்சு எம்எல் இருபது எம்எல் போடுங்க. அவங்க சஜஸ்ட் பண்ணுறது எல்லாமே இருபத்தஞ்சி முப்பது எம்எல் பண்ணுவாங்க. ஆனால் அந்த அளவுக்கு நம்ம வாரத்தில் ரெண்டு முறை அடிக்கும்போது ஹெவி டோஸ் ஆகுது அப்படிங்கிறது என்னோடய தோட்டத்தில் நான் பார்த்த அனுபவம். நீங்கள் கொஞ்சம் பார்த்து மாற்றிங்க. வேறு ஏதாவது தகவல் வேணும்னா சொல்லுங்கள், நம்ம வீடியோவில் சேட்டிங் இது கமெண்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். Thank you நண்பர்களே. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your சப்போர்ட்டுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.